أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழியை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் ஃபதுலை கொண்டும் அவனுடைய கிருபையை கொண்டும் நாம் அவனுடைய வணக்க வழிபாடுகளை தராவீஹ் தொழுகையை முடித்துவிட்டு நாம் அமைந்திருக்கின்றோம். 27 நாட்களாக தராவீஹ் தொழுகையிலே அவனுடைய கலாம் ஷரீஃப் ஓதப்பட்டது. அதை நாம் ஓதினோம், செவிமடுத்தோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னும் அதிக அதிகமான பாக்கியங்களை கொடுத்து ஒவ்வொரு வருடமும் குர்ஆனை கேட்கக்கூடிய பாக்கியத்தையும், குர்ஆனோடு நாம் துணை இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், தொழுகையை தொழக்கூடிய பாக்கியத்தையும், ரமதானை பெறக்கூடிய நன்மையையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இன்று லைலத்துல் கதிருடைய இரவு. பொதுவாக லைலத்துல் கதிருடைய இரவுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கடைசி இறுதி பத்திலே நீங்கள் தேடுங்கள் என்று. இறுதி பத்திலே ஒற்றைப்படையில் தேடுங்கள் என்றும் ஹதீசுகள் வந்திருக்கின்றன. உலமாக்கள் நமக்கு 27ஆக இருப்பதற்குரிய அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவே 27 மட்டுமல்லாமல் மற்ற ஒற்றைப்படை நாட்களிலும் நாம் கவனம் செலுத்தி அல்லாஹ்வுடைய இபாதத்திலே ஈடுபட வேண்டும். லைலத்துல் கத்ருடைய இரவை குறித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வே திருமறையிலே அற்புதமாக ஒரு வசனத்தில், அதாவது ஒரு சூறாவிலே லைலத்துல் கத்ரை பற்றி சொல்லிவிட்டான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். குர்ஆனை நாம் லைலத்துல் கத்ருடைய இரவிலே இறக்கினோம். வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் இரவு என்றால் என்ன தெரியுமா? லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். 1000 மாதங்களை விட அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய சிறந்த ஒரு இரவு என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அந்த இரவில் என்ன நடக்கிறது? மலக்குமார்கள் இறங்குகிறார்கள். தனஸ்ஸலுல் மலாயிகத்து ஒரு ரூஹு ஃபீஹா. மலக்குமார்கள் இறங்குகிறார்கள். மலக்குமார்கள் அதிகமான எண்ணிக்கையில் இறங்குகிறார்கள். மற்ற காலங்களிலும் மற்ற நாட்களிலும் மலக்குமார்கள் இறங்குகிறார்கள். லைலத்துல் கத்ருடைய இரவிலே அதிகமான மலக்குமார்கள் கணிசமாக இறங்குகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலைமையில் இறங்குகிறார்கள். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், இரவு முழுவதும் சாந்தியை அமைதியை இந்த உலகத்தில் கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு வருகிறார்கள். மகரிபிலிருந்தே ஆரம்பித்து விடுகிறது. மகரிபிலிருந்தே ஆரம்பித்து சுபுஹ் வரையிலும் அல்லாஹ்வினுடைய அருள் அதிகமாக பொழிந்து கொண்டே இருக்கப்படுகிறது என்பதை நாம் இந்த லைலத்துல் கத்ருடைய சிறப்புகளை பற்றி நாம் அறிவோம். இப்ப இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில நம்ம என்ன அமல்கள் செய்ய வேண்டும்? ரொம்ப பெரிய பயானாக, நீட்டாக பெரிய பயானாக இல்லாமல் மிக குறிப்பிட்ட சில விஷயங்களை இந்த இரவில நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி மட்டும் சொல்லிவிட்டு நான் அடுத்த இபாதத்துகளை நாம் செய்ய ஆரம்பித்து விடுவோம். லைலத்துல் கத்ருடைய இரவு உங்களுக்கு வந்தது என்று சொன்னால் குறிப்பாக 7 அமல்களிலே நீங்கள் கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக 7 அமல்களில் கவனம் செலுத்த வேண்டும். அதில் முதலாவதாக தொழுகை. தொழுகைதான் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான அமல்களில் ஒன்று. அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான அமல். ஏன்? தொழுகையிலே எல்லா இபாதத்துகளும் அந்த ஒரு தொழுகையில் அடங்கிவிடும். நம்முடைய அனைத்து புலன்களும் அனைத்து உடல் உறுப்புகளும் சஜிதா செய்து அல்லாஹ்வின் முன்னால் பணியக்கூடிய ஒரு நிலை தொழுகையில் தான். நீங்க பாத்தீங்கன்னா தொழுகையில் குர்ஆன் ஓதுவோம், குர்ஆன் ஓதக்கூடிய அமல் இருக்கிறது. கியாம் ரெண்டு ஓதுவோம். குர்ஆன்ல ஓதுற மாதிரி தொழுகையில திக்ர் செய்வோம். ருக்கூலையும் சுஜூதிலையும் நாம் சுப்ஹான ரப்பில் அலா சுப்ஹான ரப்பில் அஸீம் என்று திக்ர் செய்கிறோம். அடுத்து தொழுகையிலே நாம் இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறோம். அத்தஹியாத்துல உட்கார்ந்து நம்ம பாவ மன்னிப்பு கேட்போம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுவோம். இப்படி ஒவ்வொரு அமைப்பிலும் இந்த தொழுகை முழுவதிலும் எல்லா இபாதத்துகளும் அதில் அடங்கிடும். தௌபா செய்வோம், பாவ மன்னிப்பு கேட்போம், திக்ர் செய்வோம், குர்ஆன் ஓதுவோம். நம்முடைய அனைத்து உறுப்புகளும் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யும். இப்படி எல்லாம் இருக்கு. இது முதல். ரெண்டாவது, நாம் குர்ஆன் ஓதுவதிலே அதிகமாக இந்த நாளை கழிக்க வேண்டும். அதிகமாக குர்ஆன், ஏன்னா குர்ஆன் இறங்கிய மாதம் இது. இன்ன அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ருடைய இரவிலே குர்ஆன் இறங்கியது. அந்த இரவில் நாம் குர்ஆன் ஓதாமல் இருக்கலாமா? குர்ஆன் அதிகமாக ஓத வேண்டும். அடுத்து மூன்றாவது, திக்ரிலே ஈடுபட வேண்டும். திக்ரிலே அதிகமாக திக்ரிலே ஈடுபடுகிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய சாந்தி நம்ம மீது இறங்கும். நமக்கு வந்து அந்த திக்ரிலே மன நிம்மதி கிடைக்கும். அல்லாஹ்வுடைய அந்த திக்ரை நாம் ஓதுகின்ற பொழுது மலக்குமார்கள் அந்த இடத்தில் ஹாஜராகிறார்கள். இப்படி மலக்குமார்களுக்கு பிடித்தமான ஒரு நினைவு கூறக்கூடிய, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய இடமாகவும் அந்த திக்ர் மஜ்லிஸ் அமையும். எனவே நம்ம திக்ர்களில் ஈடுபட வேண்டும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன திக்ர்கள் நம்ம இலகுவாக நாம திக்ர், இந்த இபாதத்து தான் இலகுவாக எந்த நேரத்திலும் எங்கு போனாலும் செய்ய முடியும். குர்ஆன் ஓத முடியாதவர்கள் கூட, தொழ முடியாதவர்கள் கூட பெண்கள் கூட, மாதவிடாய் பெண்கள் கூட திக்ரை செய்து கொண்டிருக்கலாம், துஆ செய்து கொண்டிருக்கலாம். இப்ப குர்ஆன், அதாவது திக்ர் வந்து அவ்வளவு முக்கியமான ஒரு அமல் இந்த நாளிலே. மூன்று. அடுத்து நான்காவது, அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ அதிகமாக செய்ய வேண்டும். துஆ அதிகமாக செய்ய வேண்டும். துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இரவு இந்த இரவு. வைதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். அல்லாஹ் சொல்றான், நான் மிக அருகில் இருக்கிறேன் என்ற நபியை நீங்க சொல்லுங்க. என்னை பத்தி கேட்கிறாங்க என்னுடைய அடியார்கள், நான் ரொம்ப அருகில் இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ மிக முக்கியமான துஆவினுடைய இரவு இந்த இரவு. அதனால இந்த துஆவை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். அது போன்று அடுத்து இஸ்திக்ஃபார், தௌபா, தௌபாவை அதிகமாக செய்ய வேண்டும். ஐந்தாவது, தௌபா செய்வது என்று இந்த இரவிலே வந்து அல்லாஹ் தாலா நம்முடைய பாவ மன்னிப்பை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இரவு. இந்த இரவிலே அல்லாஹ் எல்லா நாளும் பாவ மன்னிப்புகளை அல்லாஹ் தாலா மன்னிக்கின்றான் அடியார்களை. ஆனால் இந்த இரவில் யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னித்து விடுவாயாக என்று நாம் கேட்க வேண்டும். ஏன்னா இந்த இரவு லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இன்னொரு சிறப்பு என்னவென்று சொன்னால் நம்முடைய விதிகள் நிர்ணயிக்கப்படக்கூடிய நாளும் கூட. நம்முடைய விதிகள் இந்த வருஷத்திலிருந்து அடுத்த வருஷம் வரைக்கும் நம்முடைய அஜல் எப்படி இருக்கும், நம்ம இன்னைக்கு நேற்று நம்ம கூட இருந்தவங்க இன்னைக்கு இருக்கிறது இல்லை, போன வருடம் நம்ம ரமதான்ல நம்ம கூட இருந்தவங்க இந்த வருடம் ரமதான் நம்ம கூட இருக்கிறது இல்லை. ஆனா அந்த விதியை நிர்ணயிக்கக்கூடிய இரவாகும். கதிர்ன்னு சொன்னாலே விதியை நிர்ணயிப்பது என்ற ஒரு அர்த்தமும் இருக்கிறது. அந்த விதியை நிர்ணயிக்கக்கூடிய நாளிலே யா அல்லாஹ் எங்களுடைய அஜலை, எங்களுடைய விதியை நீ நல்ல முறையில் எழுதுவாயாக, எங்களுடைய ரிசுக்கை, எங்களுடைய வருமானத்தை, எங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் போக்கி எங்களுடைய ரிசுக்கை நீ அதிகப்படுத்துவாயாக என்று நாம் இறைஞ்ச வேண்டும். ஆக இது இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய, தௌபா செய்யக்கூடிய ஒரு இரவு. அடுத்து ஐந்தாவது, ஆறாவது, நாம் சதக்காக்களை அதிகமாக செய்ய வேண்டிய இரவு இது. ஏதாவது ஒரு குறைந்தபட்சம் ஒரு ரிங்கிட்டாவது இன்னொரு ஆளுக்கு கொடுங்க. இந்த இரவில் நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா நீங்கள் 1000 வருட 1000 மாதங்களை அதிகமாக கொடுத்ததனுடைய நன்மை கிடைக்கிறது. 83 வருடங்கள் நீங்கள் சதக்கா செய்ததனுடைய நன்மைகள் கிடைக்கிறது. நீங்க கொடுத்தது என்னமோ ஒரு ரிங்கிட்டு தான், ஆனா அவ்வளவு பெரிய நன்மை அல்லாஹ் தாலா இந்த இரவில் கொடுத்து விடுகிறார் என்று சொன்னால் நாம் சதக்காக்களை நமக்கு நெருங்கிய உறவினர்கள், நம்ம நண்பர்கள், நம்ம கூட இருக்கிறவங்க, நம்முடைய பணியாளர்கள், நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, இவங்களை நாம் ஆதரிக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு இதை அதிகமாக ஆக்கி தருவான். இன்னைக்கு லைலத்துல் கத்ரே இல்லை என்றாலும் அல்லாஹ் தாலா அந்த லைலத்தில் உங்களுடைய நீயத்தின் அடிப்படையிலே அல்லாஹ் தாலா லைலத்துல் கத்ருடைய நன்மையை கூட தர வாய்ப்பு இருக்கிறது. எனவே நாம் அதில் கவனம் செலுத்த வேண்டும். இறுதியாக மிக முக்கியமான விஷயம் ஏழாவது, இந்த இரவு அவ்வளவு மதிப்பு மிக்கது, புண்ணியம் மிக்கது. மதிப்பு மிக்க இந்த இரவிலே எந்த ஒரு கெட்ட காரியத்திலும் ஈடுபடாமல் நாம் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருப்பது.
எந்த விதமான இன்னைக்கு பார்ப்போம், எல்லா நாளும் நல்ல அமல் செய்வோம், நிறைய அமல் செய்வோம், நிறைய பெரிய அல்லாமா மாதிரி நிறைய அமல் செய்திருப்போம். ஆனால் இது போன்ற நல்ல இரவிலே நாம் கோட்டை விட்டுருவோம். ஏதாவது ஒரு பாவம் செய்தோ, அல்லது திடீர்னு இன்னைக்கு தான் நம்ம கூட யாராவது வந்து சண்டை போடுவாங்க, அல்லது நமக்கு உதவி செய்யும் கேட்கும் பொழுது நம்ம வந்து விரட்டி அடிப்போம். இது மாதிரி ஏதாவது ஒரு பாவம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். அல்லாஹ் நம்ம அதை விட்டு பாதுகாக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். இந்த இரவிலே பாவமான காரியங்கள் ஈடுபடக்கூடாது. மொபைல் போன்களை வைத்துக் கொண்டு நேரத்தை வீணடிக்காமல் இபாதத்திலே நாம் அதிகமாக நம்முடைய வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு இபாதத்திலே நாம் கவனத்தை செலுத்த வேண்டும். வல்ல ரஹ்மான் இப்படி 7 விதமான அமல்களிலே நீங்கள் கவனம் செலுத்தினீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த ரமலானிலே லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் மகிமைப்படுத்தியதாகவும் நீங்கள் நன்மையை அதிகமாக கொள்ளையடித்ததாகவும் ஆகிவிடும். எனவே திக்ர் மஜ்லிஸ் நாம இன்னைக்கு அமைத்திருக்கக்கூடிய இந்த அமல்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நான் சொன்ன அந்த 7 அமல்களுடைய அடிப்படையில் தான் அமைந்திருக்கும். தொழுதோம், குர்ஆன் ஓதுனோம், தொழுகையில் குர்ஆன் ஓதுனோம், நீங்களாம் கேட்டீங்க, தொழுது முடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறோம் தொழுகை. அது போன்று நாம் திக்ர் செய்ய போகிறோம், தௌபா செய்ய போகிறோம், அல்லாஹ்விடத்தில் இறைஞ்ச போகிறோம். இப்படி எல்லா அமல்களையும் அடிப்படையாக கொண்டு இன்னைக்கு நாம நம்முடைய பள்ளியில் அமைத்திருக்கின்றோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய அமல்கள் அனைத்தையும் ஏற்று வல்ல நாயன் நம்முடைய வாழ்க்கையில் பிரகாசத்தை ஏற்படுத்தி நம்முடைய எல்லா விதமான குறைகளையும் குற்றங்களையும் மன்னித்து இன்று நாம் செய்யக்கூடிய துஆ மட்டுமல்லாமல் நாம் இதுநாள் வரை செய்த எல்லா துஆக்களையும் அல்லாஹ் ஏற்று அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.